பல இன்னல்கள் ஏற்கனவே ஆரம்பிச்சாச்சு நீங்க என்ன பண்ணணும் எளிமையாக வாழ பழகிக்கொள்ள வேண்டும் அதுதான் முதல் பரிகாரம் ஆறு மணிக்கு முன்னாடி எழுந்து தியானம் பண்ணணும் வணக்கம் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அவிக்னம் குருமே தேவ சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன் அனைத்து அன்பர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள் இன்றைக்கு மிக மிக முக்கியமான பிரத்யேகமான ஒரு தலைப்பில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் நம்ம பேச போகிற ராசி மீனராசி சனியை வெல்வது எப்படி இதுதான் தலைப்பு டிசம்பர் இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சனி பகவான் மகர ராசியிலிருந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி பெயர்ந்து கும்பராசிக்கு வந்திருக்கிறார் அப்படி வந்த உடனே மீனராசிக்கு ஏழரசனி ஆரம்பித்தாச்சு ஏழரசனா என்ன பண்ணுவார் நான் மறுபடி மறுபடி சொல்கிறேன் மீனராசியை பொறுத்த வரைக்கும் பல இன்னல்கள் ஏற்கனவே ஆரம்பித்தாச்சு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே பல தொல்லைகள் கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனால் அங்கே ஒரு கொடுமை காத்திருந்தால் மாதிரி ஆஃபீஸில் பிரச்சனை வீட்டில் பிரச்சனை வெளியில் பிரச்சனை நண்பர்கள்ட்ட பிரச்சனை உடம்பு பிரச்சனை பணப்பிரச்சனை தெனாலி படத்தில் சொல்கிற மாதிரி எல்லாம் பயம் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துலையும் பிரச்சனை பிரச்சனை இல்லாத விஷயமே இல்லை மீனராசிக்கு அப்படி பிரச்சனை பிரச்சனைனா வாழ்க்கை சார் பயமாக இருக்கே சார் ஏழரசனி சார் சார் நம்ம பொய்யெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை சார் ஏழரசனின்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும் இதை முதல்ல நம்ம மனசார ஒத்துக்க தான் வேணும் சனி பகவானுக்கு வந்து நீங்கள் விரோதி இல்லை இதை தெளிவுபடுத்துகிறேன் சனி பகவானுக்கு இந்த ராசி நபர் அந்த ராசி நபர் விரோதி நண்பன் அப்படி அல்ல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் யார் நண்பன் நல்ல கர்மாவை செய்த மனிதன் நண்பன் அவனுக்கு அஷ்டம சனியோ ஏடரசனியோ நல்ல பலன்களையே கொடுப்பார் ஏன்னா அவர் தர்ம காரகன் தர்மத்திற்கு பேர் போனவர் சனி பகவானுக்கு யார் விரோதி அவருக்கு பிடிச்ச ராசி பிடிக்காத ராசி அதெல்லாம் கிடையாது தப்பு பண்ணியா உனக்கு தண்டனை உண்டு இதுதான் சனி பகவானுடைய ஸ்டேட்மெண்ட் யாராக இருந்தாலும் பிரதம மந்திரியாக ஜனாதிபதியாக முதலமைச்சராக மந்திரியாக ஐநா சபையின் தலைவராக இருந்தாலும் கூட அஞ்சு பத்துக்கு ஒரு தண்டனை கொடுக்கணும் சொன்னா அவர் அஞ்சு ஒம்போதுக்கும் கொடுக்க மாட்டார் அஞ்சு பதினொன்றுக்கும் கொடுக்க மாட்டார் அஞ்சு பத்துக்கு டான்னு தான் சனி பகவான் சனி பகவான் என்னெல்லாம் செய்வார் அப்படிங்கறத முக்கியமான நாலு புள்ளிகளில் பார்ப்போம் மனது மீனராசிக்கு ஏற்கனவே மனதில் பல ஆசைகள் இருக்கும் எண்ணற்ற ஆசைகள் இருக்கும் அப்படி வாழணும் இப்படி ட்ரெஸ் பண்ணணும் இந்த சிமிக்கி போட்டுக்கணும் இந்த மேட்சிங்கான சாரி கட்டணும் இந்த இடத்துக்கு ஃபாரின் கண்ட்ரிக்கு இப்போ டூர் போகணும் இந்த கிளாஸ் தான் போட்டுக்கணும் இந்த செருப்பு தான் வேணும் இந்த ஷூ தான் வேணும் இந்த பிரேஸ்லெட் வச்சுக்கணும் இந்த வாட்ச் வாங்கணும் இதுதான் முதல் வினை இது இந்த ஆசைகளை இந்த காலகட்டங்களில் நீங்கள் அப்படியே மறந்தணும் சாதாரணமாக வாழ பழகிக்கொள்ள வேண்டும் எளிமை என்பது சனி பகவானுக்கு பிடிக்கும் சனியை வெல்வது எப்படி எளிமையாக வாழ வாழ்வது என்பது ஒரு முறை அந்த முறை சனி பகவானுக்கு பிடிக்கும் காட்டன் சாரியை உடுத்திக்கிட்டு காட்டன் சட்டையை போட்டுக்கிட்டு எந்த ஒரு இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் பிரேஸ்லெட்டு பத்து வரை இல்லை மோதலெல்லாம் போட்டிருந்தீங்கன்னா அதை தான் செய்வார் அவர் அவருடைய வேலையாக தான் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசியில் பல பேர் ஐடி துறையில் ஒர்க் பண்ணுவீங்க சில பேர் வந்து சினிமா துறையில் இருப்பீங்க உங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்குல்ல அப்படி அவருடைய வேலை அது அதை கலட்டுவார் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் எளிமையாக வாழ பழகி கொள்ள வேண்டும் அதுதான் முதல் பரிகாரம் சாதாரண ஆடையை அணிவது சாதாரணமாக இருப்பது சாதாரண உணவை உண்பது சாதாரணமான இடத்துக்கு போவது சாதாரணமாக வாழ நீங்கள் பழகிக்கொள்ளலைன்னா பிரச்சனையில் தான் வேணும் வேறு வழி இல்லை சார் ஒளிவு மறை ஒளிஞ்சு மறைச்சு பேசுறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை எது உண்மையோ அதை பத்தி தான் நெகட்டிவ் நினைக்காதீங்க நெகட்டிவ் யாராவது நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பயம் உங்களுக்கு உண்மையை கண்டு பயம் நீங்க உண்மையை கண்டு பயந்து ஓடுனாலும் உண்மை உங்களை விட போறதில்லை ஆக முதல்ல மனசுல எளிமையாக வாழ பழகிக்கணும் அடுத்தது என்ன செய்வார்னா மனதை மழுங்கடிப்பார் புத்தி வேலை செய்யாமல் செய்வார் சனி பகவான் ஏடரை சனியில் புத்தி உங்களோட பிரெயின் ஆப்டிமம் லெவல் கெப்பாசிட்டி அதுக்கு ஒர்க் பண்ணாது நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருந்த பிரெயின் உங்களுக்கு ஆப்போசிட்டாக ஒர்க் பண்ணும் எதை நீங்கள் செய்யக்கூடாதோ அதை செய்யறதுக்கு தூண்டும் எதை நீங்கள் பேசக்கூடாதோ பேசுறதுக்கு தூண்டும் எதை நீங்கள் நினைக்கக்கூடாதோ அதை நினைக்கிறதுக்கு தூண்டும் இதுதான் சார் உண்மை அப்போ என்ன பண்ணணும் முதல்ல நம்ம நினைப்ப க்ளீன் பண்ணணும் அப்பப்போ அதுக்கு என்ன வழி ஒரே வழி தான் ஆறு மணிக்கு முன்னாடி எழுந்து தியானம் வரணும் நினப்பு தாட்ஸ் கிளீன் ஆகும் தாட்ஸ் கிளீன் ஆகும் போதே கொஞ்சம் வார்த்தையில் கண்ட்ரோல் வரும் உங்களோட ஆக்ஷன்ஸ்லேயும் கண்ட்ரோல் வரும் தாட்ஸ் வேர்ட்ஸ் அண்ட் ஆக்ஷன்ஸ் மூணுத்துலையும் கண்ட்ரோல் இருந்ததுன்னா லைஃப்பில் ஓரளவுக்கு கண்ட்ரோலில் இருப்பீங்க இது முக்கியம் அடுத்த சனி பகவானை எப்படி வெல்வது அதுக்கு அடுத்தபடியாக உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை சொத்தை கிட்ட இருக்கக்கூடிய வசதியை பிடுங்குவார் பிடுங்க போகிறார் அப்போ என்ன செய்யணும் அவர் பிடுங்கறதுக்கு முன்னாடியே உங்கள் சொத்து ஒரு நூறு ரூபாய் இருக்குன்னு சொன்னால் ஒரு பத்து ரூபாயை தான தர்மம் செய்யுங்க ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்டீங்க அவர் பிடுங்கறதுக்கு முன்னாடியே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் சாப்பாட்டுக்கே கஷ்டப்படக்கூடிய விளிம்புநிலை மக்கள் லட்சக்கணங்கள் இருக்காங்க நல்ல துணி போட முடியாத மக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க ராத்திரி பெட்ஷீட் இல்லாத இருக்கக்கூடிய மக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க மனிதருள் மாணிக்கமாக வாழ்ந்து மறைந்த அண்மையில் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவரை விடவா உதாரணம் சொல்ல முடியும் தமிழகமே திரண்டு வந்துச்சு எழுபதுகளில் எண்பதுகளில் ஒரு பத்து வயசு பதினஞ்சு வயசு இருந்தவங்க அவங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கும் புரட்சி தலைவருக்கு வந்த கூட்டத்தோட புரட்சி கலைஞருக்கு அதிகமான கூட்டம் வந்திருக்கு எப்படி சார் ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க எல்லாரும் இவ்வளவு கூட்டம் வரும்னு யாருமே நினைக்கல அவர் அழகா இருக்காருன்னு அவருக்கு கூட்டம் வந்துச்சு இல்லை அவர் வந்து பெரிய பதவியில் இருக்காருன்னு கூட்டம் வந்துச்சு அரச பதவியில் இருக்காருன்னு இல்லை அவர் வந்து பெரிய வந்து பாலிவுட்டில் பெரிய ஆக்டர் அதுக்காக கூட்டம் வந்துச்சா எதுவுமே கிடையாது ஒரே விஷயந்தான் தர்மம் எதிர்பார்க்காமல் அவர் செய்த தர்மம் அந்த தான தர்மத்தை செய்ய வேண்டும் சனியுடைய வெல்வது எப்படின்னா இது ஒரு பரிகாரம் உங்களால் முடிஞ்ச தான தர்மத்தை செய்யணும் அவர் எப்படி செஞ்சார் இடது கைக்கு கொடுக்கறது வலது கைக்கு தெரியாமல் செஞ்சார் அப்படி ஒரு மனுஷன் அவர் வாழ்ந்த காலத்தில் நம்மளும் வாழ்ந்தோம்னு சொல்கிறதே பெரிய பெருமை எவ்வளவு கூட்டம் எத்தனை கோடி மக்கள் அத்தனை பேர் என்ன சரக்கு வாங்கி கொடுத்து சாப்பாடு வாங்கி கொடுத்தா வந்தாங்க இல்லையே தான் சொந்த காசை போட்டு வந்திருக்கான் சொந்த அண்ணன் செத்தா கூட போகாத இந்த உலகத்தில் எந்த ஒரு உறவும் இல்லாமல் ஒட்டும் இல்லாமல் ஒரு மனுஷனுக்காக குமத்திலிருந்து ஓடி வந்திருக்கான் சார் வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்களின் மனதில் நின்றவர் யாருன்னு சூப்பர் ஸ்டார் சொன்னார் நின்றுருக்காரு சிம்மாசனம் போட்டு அவர் அவசியமே இல்லை அவசியம் இல்லை எந்த பதவியிலும் இருக்க வேண்டியதில்லை மக்களோட மனசில் என்றைக்குமே மிகப்பெரிய பதவியில் இருக்கார் யாருமே ரீச் பண்ண முடியாத பதவியில் போய் உட்காந்துட்டார் அத்தனை பேர் பந்த வந்த அத்தனை பேரும் புள்ள பொண்டாட்டி தான் சொந்த வேலையெல்லாம் விட்டு கை காசு கூலி தொழிலாளி அன்றாடம் சம்பாதிக்கிற ஐநூறுரூவாயை பஸ்ஸில் போட்டு வந்திருக்கான் ஒன்றும் கிடையாது அவர் என்ன அவர் விஜயகாந்த் மடியிலே உட்கார வைக்க போகிறாங்க இல்லை அவரை பார்க்கணும் ஒரு தடவை கடைசியாக ஏன் சார் தர்மம் சார் அந்த தர்மத்தை தான் சார் நீங்கள் செய்யணும் அவ்வளோ அளவுக்கு பண்ண வேண்டாம் ஒரு ஒரு சதவிகிதம் பண்ணுங்கள் அவரோட தர்மத்தில் இல்லைன்னா சனி பகவான் நம்மக்கிட்டேருந்து பிடுங்க தான் செய்வார் நீங்கள் தர்மம் பண்ணலைன்னா அவர் பிடுங்கி அவர் கொடுப்பார் இது ஒரு சனியை வெல்வது எப்படின்னா இது ஒரு வழி முதல்ல நான் சொன்னேன் தியானம் செய்ய வேண்டும் அதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் முதல்ல நல்ல எண்ணங்களை வரவேச்சுக்கணும் அதுக்கப்புறம் தான தர்மங்களை செய்யணும் அடுத்து என்ன செய்வார் சனி பகவான் உறவுகளெலாம் பிரிக்கிற பிரிக்கிறத வேலையை பண்ணுவார் அஷ்டம சனியில் கணவன் மனைவி நண்பர் நட்பு உறவு அப்பா அம்மா சொந்த அண்ணன் தம்பி அக்கா தங்க எல்லாத்தையும் பிரித்து விட்டுருவார் அந்த வேலையை செய்வார் அவர் நல்லா இருந்த உறவு ஒரே செகண்ட் தான் ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு எல்லாம் குடும்பமாக ஃபேமிலியாக வருவாங்க ஒரே கேள்வி இந்த நகை எங்கேயே வாங்கினேன் பாருங்கள் இவெல்லாம் நகை வாங்கி போட்டிருக்கா நீங்கள் பாருங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னு அண்ணன் பொண்டாட்டி தம்பி போடாட்டிட்டு கேப்பா முடிஞ்சு போச்சு பற்ற வச்சுட்டு பரட்டேன் அன்னியோட சாப்டர் ஓவர் ஆக அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறதுக்கு என்ன செய்யணும் என்ன சனியை வெல்வது எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும் என்ன வார்த்தைகள் வந்தாலும் உங்களுக்கு இப்போ நேரம் சரியில்லைங்கிறதுனால தே தேவையில்லாத வார்த்தைகள் வரும் தேவையில்லாத பேச்சுகள் வரும் சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்ள வேண்டும் இது அத்தனையும் செய்த பிறகு பிரதோஷம் தோறும் நந்தி பெரிய நந்தி இருக்கக்கூடிய ஈஸ்வர ஆலயங்களுக்கு சென்று பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை தவறாமல் கொடுக்க வேண்டும் இந்த பரிகாரத்தையும் சேர்த்து செய்யும் போது சனி பகவானை நீங்கள் வெல்வது என்பது இரநூறு சதவிகிதம் உண்மை இந்த அஷ்டம சனியுடைய பலன்கள் நற்பலன்களாக மாறும் இதுவரை இல்லாத அளவிற்கு வெற்றி கிடைக்கும் அந்த அபூர்வத்தையும் அதிசயத்தையும் நீங்கள் காண முடியும் ஆக நான் சொன்ன விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணி வாங்க என் அன்பு மீனராசி நேர்களே உங்களுடைய ஏடரசனியானது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பல கெடுதல் பலன்கள்லாம் நீங்கி நல்ல பலன்களையே இந்த ஏடரசனிலேயே நீங்கள் அனுபவிக்க முடியும் பார்க்க முடியும் என்று உறுதியாக கூற முடியும் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் மறுபடி உங்கள் எல்லோரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிட கலாநிதி சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்